திமுக விழுந்த பிறகு அதிமுக விழ வேண்டும் என்பதில் எனக்கு ரெண்டு கருத்து கிடையாது. நான் பல நேரங்களில் சொன்ன தேர்தல் கணக்குகள் பொய்த்து போனதே கிடையாது. இப்பொழுதும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனி கட்சி ஆட்சி என்பது வரப்போவதே இல்லை. ரெண்டு முறை கூட்டணியே இல்லாமல் ஜெயலலிதா ஆட்சியை கைப்பற்றவில்லையா என்று கேட்டால் நீங்கள் ஜெயலலிதாவா, இல்லை நீங்கள் எம்ஜிஆரா? நீங்கள் உங்கள் தொகுதியில் வேட்பாளராக போய் நின்று வாக்குகளை பெறுவதற்கு ஜெயலலிதா படத்தை சட்டையில் வைத்துக் கொண்டு தானே போய் நிற்கிறீர்கள். ஆனால் ரெண்டு கட்சிகளோடும் எந்த விதமான இணைப்பும் பிணைப்பும் இல்லாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தனியாக களத்திலே நிற்கிறார் இந்த ராமசீனிவாசன். ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெறுகிறார். இதே தென் தென் சென்னையில் இவர் வெற்றி பெற்று அமைச்சராக போயிருந்தால் இந்த விமர்சனத்தை வைப்பார் அண்ணாமலைக்கு எதிராக? பாத யாத்திரை நடத்துவது என்பது முடிந்து போன கதை. அண்ணாமலை இப்பொழுது சொல்கிறார், நான் மறுபடியும் பாத யாத்திரை நடத்துவேன் என்று. அது தேவையில்லாத வேலை. காமராஜர் மக்கள் கட்சியில் இதையெல்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு உங்க உள் மனசு கேட்கும். என்னிடம் அவ்வளவு பெரிய பரிவாரம் இல்லையே. கோடி கோடியாக கொடுத்து வா, கொண்டு போய் செலவழித்து மக்களிடம் இந்த கட்சியை சேர்த்து விடு என்று சொல்ல ஆள் இல்லையே. எதுவுமே இல்லாமல் நானும் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறேன். இது ஒரு தவம். இந்த தவம் அண்ணாமலையால் கூட செய்ய முடியாது, வேறு யாராலும் செய்ய முடியாது. பாமகவில் மதுவிலக்குக்காக அவர் தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் குரல் கொடுத்து கொண்டே இருப்பார். வைகோ மதுவிலக்குக்காக கால் கடுக்க நடந்திருக்கிறார். ஆனால் நான் கேட்கிறேன், பாமகவில் குடிக்காதவர்கள் இருக்கிறார்கள் சொல்ல முடியுமா?
வருகின்ற இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்காது என்று எடப்பாடி அவர்கள் சொல்லிக் கொண்டு வருகிறார். அது சரியான முடிவாக இருக்குமா?
யானை கொழுத்து போனால் தன்னுடைய தலையில் தானே மண்ணை வாரி கொட்டி கொள்ளும். ஆனால் அரசியலில் எப்படி எடப்பாடியால் இப்படியெல்லாம் பேச முடிகிறது என்று எனக்கு புரியவில்லை. எனக்கு அதிமுக சிதைந்து விடக்கூடாது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துகிற வரையில் அதிமுகவும் சக்தி வாய்ந்த கட்சியாக இருக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். திமுக விழுந்த பிறகு அதிமுகவும் விழ வேண்டும் என்பதில் எனக்கு ரெண்டு கருத்து கிடையாது. ஆனால் நான் இப்பொழுது எடப்பாடியை கேட்பது, இவ்வளவு கூட்டணியை வைத்துக்கொண்டே நீங்கள் வெற்றியை இதுவரையில் சுவைத்தீர்களா? ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பிஜேபி உட்பட கூட்டணி இருந்தது.
பாமகவும் அதிலே இருந்தது. வலிமை மிக்க கூட்டணி வைத்திருந்தீர்கள், வெற்றி பெற்றீர்களா? உள்ளாட்சியில் வெற்றி பெற்றீர்களா? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஒரு கூட்டணியை அமைத்து நின்றீர்களே, ஏழு பேர் டெபாசிட் இழந்திருக்கிறீர்கள். எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதா வளர்த்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட்டை அதிமுக இழந்ததே கிடையாது. ஏழு இடத்தில் டெபாசிட்டை இழந்திருக்கிறீர்கள். பன்னிரண்டு இடங்களில் அண்ணாமலையின் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்தை பெற்று உங்களை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டது. கன்னியாகுமரியில் உங்களை மூன்றாவது இடத்திலிருந்தும் நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்திற்கு அனுப்பி வைத்து விட்டது. இன்று உங்களுக்கு இருக்கிற நிலை இதுதான். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இருபது விழுக்காடு வாக்குகளை இப்பொழுதும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். உண்மைதான். இந்த இருபது விழுக்காடு வாக்குகளை தக்க வைத்து கொண்டு வெற்றியை நோக்கி எப்படி செல்வது என்று வியூகம் அமைப்பதுதான் ஒரு தேர்ந்த அரசியல்வாதிக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடப்பாடு, கடமை. திமுக கழகத்தை திமுக தனியாக நீங்கள் சந்திப்போ சந்திக்கப் போவதில்லை தேர்தலில். எப்பொழுதும் கூட்டணியின் மூலமாகத்தான் திமுக கழகம் படை நடத்தும். எனவே கூட்டணி கட்சிகளின் வலிமையோடு இருக்கக்கூடிய திமுக கழகத்திடமிருந்து எந்தெந்த கட்சிகளை நாம் அங்கிருந்து இழுத்து விடலாம் என்று ஏற்கனவே நீங்கள் கணக்கு போட்டதில் தவறி இருக்கிறீர்கள். மீண்டும் முயன்றாலும் நீங்கள் அதில் வெற்றி பெற மாட்டீர்கள். ஏனென்றால் அது இறுக்கமாக கட்டி அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணியை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார் ஸ்டாலின். இருப ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு இருப்பது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, பதினோரு விழுக்காடு அளவுக்கு வளர்ந்து விட்ட பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் தேர்தல் உறவை புதுப்பித்து கொள்ள வேண்டும், கூட்டணி உறவை புதுப்பித்து கொள்ள வேண்டும். உங்களிடம் இருபது விழுக்காடு வாக்குகள் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியிடம் இன்றைய நிலவரப்படி பதினொன்று புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகள் இருக்கிறது. ரெண்டு பேரும் சேர்ந்தாலே முப்பத்தி ஒரு விழுக்காடுக்கு மேல் போகிறீர்கள். இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாலிலிருந்து ஐந்து விழுக்காடு வாக்கு இருக்கிறது. இதுவே முப்பத்தி ஆறு விழுக்காடாக மாறும். அதற்கு பிறகு தேமுதிக அது ஒரு மூணு விழுக்காடு என்று வைத்துக் கொள்ளுங்கள், முப்பத்தி ஒன்பது ஆகும். இப்படி நீங்கள் சிறிய சிறிய கட்சிகளை எல்லாம் சேர்க்கிற பொழுது நாற்பது விழுக்காடுக்கு மேல் நீங்கள் சென்று விடுவீர்கள். ஒரு வலிமையான கூட்டணியை நீங்கள் உருவாக்க முடியும். சீமான் நான் யாரோடும் கூட்டணி இல்லை என்று சொல்லுகிற பொழுது சீமானுக்கு கிடைக்கக்கூடிய எட்டு விழுக்காடு வாக்குகளை தள்ளிவிட்டு பிற கட்சிகள் அனைத்தையும் நீங்கள் ஒன்றாக இணைத்து திமுக அணிக்கு எதிரான வாக்குகளில் ஒன்று கூட சிதறிவிடக்கூடாது என்று முயன்றால் நீங்களும் வாழ்வீர்கள், பிஜேபியும் வாழும். ஆனால் இப்பொழுதும் சொல்கிறேன், நான் பல நேரங்களில் சொன்ன தேர்தல் கணக்குகள் பொய்த்து போனதே கிடையாது. இப்பொழுதும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனி கட்சி ஆட்சி என்பது வரப்போவதே இல்லை.
அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும். ஏனென்றால் ரெண்டாயிரத்து ஆறிலேயே திமுக கூட்டணியின் தயவிலே தான் ஆட்சியை நடத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் அதிமுக நாங்கள் அப்படியே தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைப்போம், ரெண்டு முறை கூட்டணியே இல்லாமல் ஜெயலலிதா ஆட்சியை கைப்பற்றவில்லையா என்று கேட்டால் நீங்கள் ஜெயலலிதாவா, இல்லை நீங்கள் எம்ஜிஆரா? நீங்கள் உங்கள் தொகுதியில் வேட்பாளராக போய் நின்று வாக்குகளை பெறுவதற்கு ஜெயலலிதா படத்தை சட்டையில் வைத்துக் கொண்டு தானே போய் நிற்கிறீர்கள். எனவே நீங்கள் ஜெயலலிதா இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் எம்ஜிஆர் இல்லை என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டாம். எம்ஜிஆர் மாதிரி தொப்பி வைத்துக் கொண்டாலெல்லாம் எம்ஜிஆர் ஆகிவிடுமா? ரோஜா பூவை சட்டையில் குத்தி கொண்டாலேயே அவர் நேரு ஆகிவிடுவாரா? தாடி வைத்தாலே அவர் தாகூர் ஆகிவிடுவாரா? கைத்தடியை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தாலே பெரியார் ஆகிவிடுவாரா? இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் நீங்கள் தான் எடப்பாடி எடப்பாடி. இந்த அதிமுகவுக்குள்ளேயே இனி வரும் காலங்களில் என்னென்ன குழப்பங்கள், என்னென்ன கலவரங்கள், என்னென்ன கிளர்ச்சிகள் நடக்கப் போகின்றன என்பதை காலம் சொல்லப் போகிறது. அதனால் சொல்கிறேன் எடப்பாடிக்கு, நீங்கள் அரசியலில் இந்த முறை தவறான வியூகத்தை அமைத்து விழுந்தீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமிய பெருமக்கள், கிறித்துவர்கள் எல்லாம் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றாலும் அது நாடாளுமன்ற தேர்தல் மோடிக்கு எதிரானது. அதனால் மோடிக்கு எதிராக நாங்கள் திமுகவுக்கு வாக்களித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வாக்களிக்கிறோம் என்று எந்த இஸ்லாமியராவது உங்களுக்கு உறுதிமொழி கொடுத்திருக்காரா? அல்லது எந்த கிறித்துவம் சபையாவது உங்களிடம் வந்து தகவல் தந்திருக்கிறார்களா? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் சிறுபான்மை மக்கள் வாக்குகளை பெறப்போவது கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்து கூட்டணி அரசில் தான் இடம்பெற முடியும். இப்பொழுதும் சொல்கிறேன், அதிமுக, பாஜக, பாமக, தமாக என்று எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அரசைத்தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்கலாம். அதுவும் நீங்கள் வியூகத்தை ஒழுங்காக அமைத்தால். இல்லை என்றால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் உங்களை மன்னிக்கவே முடியாது. நீங்கள் தான் முதல் குற்றவாளிகள் என்று நான் சொல்கிறேன்.
இன்றைய சூழலில் பாஜகவிடம் கூட உட்கட்சி விமர்சனங்கள் உருவாகிவிட்டதே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உட்கட்சி குழப்பங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை தலைவராக வந்த காலம் தொட்டே இருக்கிறது. ஆனால் வெளியே அது சரியாக தெரியவில்லை. இப்பொழுது தமிழிசையின் மூலமாக அந்த உட்கட்சி குழப்பங்கள் பொதுவெளிக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. தமிழிசை ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பில் இருந்தவர். அவர் மாநில தலைவராக இருந்த பொழுது அவருக்கு எதிரான விமர்சனங்களை பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே இருப்பவர்கள் வைத்திருந்தால் அதை அவர் ரசித்திருப்பாரா அல்லது பொறுத்திருப்பாரா? யோசிக்க வேண்டும். நீங்களே ஒரு தலைவராக சில காலம் இருந்திருக்கிறீர்கள்.
எனவே எதை பேசுவதாக இருந்தாலும் கட்சிக்குள்ளே தான் பேச வேண்டும். இப்பொழுது நான் கட்சிக்கு சம்பந்தப்பட்டவன் இல்லை, நான் வெளியே இருப்பவன். நான் எதை வேண்டுமானாலும் யாரை பற்றியும் பேசிவிட்டு போய்கொண்டே இருக்கலாம். ஆனால் இது உங்கள் கட்சி, உங்களுடைய கட்சிக்குள் நடக்கக்கூடியவை உங்கள் கட்சியினுடைய உள்வட்டத்திற்குள்ளே தான் உலா வர வேண்டுமே தவிர எந்த நிலையிலும் அது பொதுவெளிக்கு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான கட்சியை நேசிக்கக்கூடியவர்களுக்கான இலக்கணம். ஆனால் தமிழிசைக்கு என்ன ஆதங்கம்? அண்ணாமலையின் மீதுள்ள கோபம். அண்ணாமலை விமர்சனங்களை வைத்ததனாலே தான் அதிமுக பாஜக கூட்டணி இல்லாமல் போனது. இப்பொழுது தேர்தல் நடந்து முடிந்த பிறகு நாம் தொகுதிகளில் அதிமுக பெற்ற வாக்குகள், பாஜக பெற்ற வாக்குகளை கூட்டி பார்க்கிற பொழுது தென் சென்னையிலேயே நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். அதிமுகவும் பாஜகவும் வாக்குகளை பார்த்தால் எங்கோ இருக்கிறது தமிழச்சியை விட. அப்படி என்றால் தென் சென்னையில் நாம் வெற்றி பெற்றிருக்கலாம், நாடாளுமன்றத்திற்கு போயிருக்கலாம், நாம் எப்படியாவது அமித்ஷாவிடமும் மோடியிடமும் போய் கேட்டு ஒரு அமைச்சராகவும் வந்திருக்கலாம். எவ்வளவு கனவுகளோடு நாம் தெலுங்கானா ராஜ்பவனத்திலே இருந்து வந்து தென் சென்னையிலே நின்றோம். இந்த கனவை கலைத்து விட்டானே இந்த பாவி என்பதை தவிர அண்ணாமலை மீது உங்களுக்கு என்ன ஆதங்கம்? அண்ணாமலையின் காலத்தில் நிறைய ரவுடிகள், கிரிமினல்கள் எல்லாம் பாஜகவில் வந்து விட்டார்கள் என்பது போல நீங்கள் சொல்கிறீர்களே, இது அண்ணாமலை காலத்தில் மட்டும்தானா? இதற்குள்ளே சென்றால் சரியாக இருக்காது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அண்ணாமலை ஒரு முயற்சி எடுக்கிறார். திரும்ப திரும்ப திமுக அதிமுக இரண்டின் தொங்கு சதைகளாகவே இந்த பாஜக இருப்பதனால் என்ன பயன்? நோட்டாவை விட குறைவான வாக்குகளை வாங்கக்கூடியவர்கள் நீங்கள். இதே தமிழகத்தில் தாமரை மலரும் என்று திரும்ப திரும்ப நம்முடைய தமிழிசை பேசிய பொழுதெல்லாம் எவ்வளவு ஏளனங்கள் அவர்களுக்கு எதிராக வைக்கப்பட்டன, ஏளனமான விமர்சனங்கள். ஆனால் இன்று தமிழ் தமிழிசை தலை நிமிர்ந்து சொல்ல முடியுமே? தாமரை மலர்ந்து விட்டதே, தமிழகம் முழுவதும் தாமரை மலர்ந்து விட்டதே. நான்கிலிருந்து ஐந்து விழுக்காடு வரையில் தான் இருந்தது அவர்களுக்கு வாக்கு மொத்தமே. இன்றைக்கு பதினோரு விழுக்காடு அளவுக்கு அதை உயர்த்தியது யார்? இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கால்கடுக்க நடந்து மக்களை சந்தித்து பாரதிய ஜனதா கட்சியை பற்றி மட்டுமல்ல, மோடியினுடைய ஆட்சி சாதனைகள் அனைத்தையுமே கடைசி கிராமத்து மனிதன் வரை சென்று சேருவதற்காக விளக்கங்களை கொடுத்து அண்ணாமலை செய்ததனால் தானே. அண்ணாமலைக்கும் எனக்கும் என்ன இருக்கிறது? அண்ணாமலையை தாங்கி பிடிப்பதனால் எனக்கு என்ன பயன்? ஆனால் ஒரு பார்வையாளனாக பார்க்கக்கூடிய எவனும் அண்ணாமலையினுடைய பணியை குறைத்து மதிப்பிட முடியாதே.
எனவே நீங்கள் என்ன நினைக்க வேண்டும்? நான் திரும்ப சொல்கிறேன், தமிழிசைக்கு சொல்கிறேன் நான், நீங்கள் நிச்சயமாக திமுக அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருந்தால் வெற்றி பெற்றிருப்பீர்கள், அமைச்சராக கூட ஆகி இருக்கக்கூடும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பற்றிய மதிப்பீடு என்னவாக இருந்திருக்கும்? நாளையே நீங்கள் அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை உங்கள் கட்சியில் குறைவாக சொல்லிவிட்டால் உடனே ஜெயக்குமாரிலிருந்து வாயை திறப்பார்கள். உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் போட்ட பிச்சையில் தானே நீங்கள் எல்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறீர்கள். நோட்டாவுக்கும் கீழே இருந்தவர்கள் தானே நீங்கள், எங்கள் தயவில் தானே நீங்கள் இவ்வளவு லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்றீர்கள் என்று தான் அவர்கள் பேசியிருப்பார்கள். அப்படி பேசியவர்கள் தான் அவர்கள். இன்றைக்கு அப்படி அவர்கள் வாய் திறக்க முடியாத சூழலை அண்ணாமலை உருவாக்கி விட்டார் இல்லையா? இன்றைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய யாருமே நாங்கள் போட்ட பிச்சை என்று சொல்ல முடியாதே. மதுரையில் பேராசிரியர் ராம சீனிவாசன் என்கிற மனிதர் பாஜகவின் வேட்பாளராக நிற்கிறார். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். திமுகவும் அந்த கூட்டணியில் இல்லை, அதிமுகவும் இந்த கூட்டணியில் இல்லை. தமிழகத்தில் வலிமையான கட்சிகள் என்று பார்த்தால் திமுகவும் அதிமுகவும் தான். இவற்றில் ஏதாவது ஒன்றோடு நீங்கள் ஒட்டி கொண்டுதான் நீங்கள் தேர்தலில் நின்று லட்சக்கணக்கில் வாக்குகளை பெற முடியும். ஆனால் ரெண்டு கட்சிகளோடும் எந்த விதமான இணைப்பும் பிணைப்பும் இல்லாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தனியாக களத்திலே நிற்கிறார் இந்த ராமசீனிவாசன். ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெறுகிறார். அதில் திமுக வாக்கு கிடையாது, அதில் அதிமுக வாக்கு கிடையாது. ஏனென்றால் திமுக அங்கே வேட்பாளர் கம்யூனிஸ்டை நிறுத்துகிறார்கள். அந்த கூட்டணியில் வெங்கடேசன் என்பவர் நிற்கிறார். திமுக வாக்கு அவருக்கு போகிறது. நீங்கள் அதிமுகவின் சார்பாக அங்கே நீங்கள் நிற்கிறீர்கள். ஒரு அதிமுகவுடைய வாக்கோ ஒரு திமுகவுடைய வாக்கோ வராத நிலையில் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகளை அந்த பேராசிரியர் ராமசீனிவாசன் பாஜகவில் தாமரைக்கு பெறுகிறார் என்றால் இது எப்படி நிகழ்ந்தது? இவற்றையெல்லாம் நீங்கள் பெருமிதத்தோடு சொல்ல வேண்டும் அல்லவா? பன்னிரண்டு தொகுதிகளில் வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டு இரண்டாவது இடத்தில் பாஜக வந்தது யாரால்? வெறும் அண்ணாமலை மட்டுமல்ல, மோடியும். மோடியினுடைய சாதனைகள், மோடியினுடைய பிம்பம், அந்த மோடியின் சாதனைகளை மக்களிடம் சரியாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு அண்ணாமலை உழைத்த உழைப்பு எல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு நீங்கள் பேசுகிறீர்கள். நாங்கள் பன்னிரண்டு இடங்களில் இரண்டாம் இடம் வந்திருக்கிறோம், ஏழு இடங்களில் அதிமுக டெபாசிட்டையே இழந்து விட்டது என்றெல்லாம் நீங்கள் பேசுவதற்கான அந்த அடிப்படையை அமைத்து கொடுத்தவர் அண்ணாமலை தானே. அதனால் ஒரு பக்கம் நானும் சொல்கிறேன், என்னை பொறுத்தவரையில் திமுக வீழ வேண்டும். திமுகவின் பிடியிலிருந்து தமிழகம் விடுபட்டால் தான் தமிழகத்திற்கு எல்லா விதமான பொன்விடியலும் வந்து சேரும் என்று நினைப்பவன் நான், அதற்காகவே உழைப்பவன் நான். எனவே பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்திருக்க வேண்டும். நான் அண்ணாமலையிடமே என் வீட்டுக்கு வந்தபோது தெளிவாக சொன்னேன், இந்த தேர்தலில் மட்டும் பாஜக அதிமுகவோடு இணங்கி போகட்டும், அதற்கு பிறகு ரெண்டு ஆண்டுகள் இருக்கின்றன. அந்த ரெண்டு ஆண்டுகளில் நீங்கள் மாற்று அரசியலுக்கு முயன்று பாருங்கள். என்றால் இப்பொழுது இருப்பது மோடிக்கு ஓட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் உங்களுக்கான வாக்கு. இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் அவர் வந்து ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அவரை பாராட்ட வேண்டும். நீங்கள் நீங்கள் வெற்றி பெற்று நீங்கள் ஹைதராபாத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள், கவர்னராக வலம் வருவீர்கள், ஆந்திரா தெலுங்கானாவிலிருந்தும் புதுச்சேரிக்கும் வருவதும் போவதுமாக நீங்கள் இருப்பீர்கள். இங்கே இந்த மனிதன் கஷ்டப்பட்டு வளர்த்து வைத்த பிறகு நீங்கள் தென் சென்னையில் வந்து நிற்பீர்கள். நின்ற உடனே வெற்றி பெற்று, இதே தென் தென் சென்னையில் இவர் வெற்றி பெற்று அமைச்சராக போயிருந்தால் இந்த விமர்சனத்தை வைப்பார் அண்ணாமலைக்கு எதிராக. எனவே தமிழிசை பேசுவது என்பது முழுக்க முழுக்க சொந்த நலனுக்காக. அண்ணாமலை செய்தது கட்சியின் வளர்ச்சிக்காக. ஆனால் அண்ணாமலையினுடைய இந்த வியூகத்தை குறை சொல்லக்கூடியவர்கள் எனக்கு நன்றாக தெரியும். நான் அண்ணாமலையிடமே ஒரு நாள் சிரித்து கொண்டே சொன்னேன், பாஜகவில் உங்களுக்கு ஆதரவாளர்கள் எத்தனை பேர் தெரியுமா என்றேன். எத்தனை பேர் என்று கேட்டார் சிரித்து கொண்டே. நீங்கள், உங்களுக்கு ஆதரவானவர் நீங்கள் என்றேன். நீங்கள் உங்களுக்கு ஆதரவான நீங்கள் தான். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கமலாலயத்தில் உள்ள அத்தனை தலைவர்களும் இதில் உடன்பாடு கொள்ளாதவர்கள். அவர்கள் அத்தனை பேருமே பாஜக அதிமுகவோடு எப்படியாவது மண்டியிட்டு தண்டனிட்டு கொடுக்கக்கூடிய இடங்களை வாங்கி அந்த இடங்களில் நாம் போய் நின்று நாம் வெற்றி பெற்று எம்பிக்களாக அமைச்சர்களாக வலம் வருவதை கெடுத்தானே இந்த பாவி என்று தான் இருந்தார்கள். அதனால் அந்த விமர்சனங்கள் வெளியே வருகின்றன. நல்லதில்லை. இது அண்ணாமலைக்கு எதிராக வைக்கிற விமர்சனம் என்று சொல்லி நீங்கள் புறப்பட்டு பிறகு பாஜகவினுடைய பிம்பத்தையே சிதைக்கக்கூடிய செயலில் தான் போய் நிற்பீர்கள். நல்லதில்லை.
அண்ணாமலைக்கு நீங்கள் ஏதேனும் அறிவுரைகள் சொல்ல விரும்புகிறீர்களா?
அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நான் எப்பொழுதுமே என்னை வைத்துக் கொள்வதில்லை. நான் ரஜினிகாந்துக்கு மூன்று ஆண்டுகள் அவரோடு சேர்ந்து செயலாற்றிய போது கூட பல பத்திரிகைகள்லாம் ரஜினிகாந்தின் அரசியல் ஆலோசகர் என்று தான் அவர்கள் போடுவார்கள். நான் அப்போ நேர்காணலில் கூட நான் சொல்லியிருக்கேன், நான் யாருக்கும் ஆலோசகர் எல்லாம் கிடையாது. நான் என் கருத்துக்களை எடுத்து சொல்லுவேன், அவ்வளவுதான். அதுக்காக நீங்கள் என்னை ஆலோசகராக நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அண்ணாமலைக்கு நான் சொல்ல வேண்டியவை நிறைய இருக்கின்றன. முதல்ல அண்ணாமலை செய்ய வேண்டியது, இப்பொழுது மறுபடியும் அவர் வந்து விட்டார். அவரை மீண்டும் தலைவராக இருக்க விடாமல் செய்வதற்கு என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமோ அத்தனை முயற்சிகளையும் இங்கே இருப்பவர்கள் மேற்கொண்டார்கள். டெல்லி வரை சென்று மேற்கொண்டார்கள்.
ஆனால் மேலிருக்கக்கூடிய பாஜக தலைமை தெளிவாக சொல்லிவிட்டது, ஒருவர் அமைச்சர் எல்முருகன், அவர் போய் அமைச்சர் வேலை பார்க்கட்டும், மற்றவர்கள் யாரும் அமைச்சர் பொறுப்பு கிடையாது, ராஜ்யசபாவும் கிடையாது. அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருகிற வரை அவர்தான் தலைவராக தொடருவார், போய் வேலையை பாருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படியானால் அண்ணாமலை இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி போக வேண்டும். பாத யாத்திரை நடத்துவது என்பது முடிந்து போன கதை. அண்ணாமலை இப்பொழுது சொல்கிறார், நான் மறுபடியும் பாத யாத்திரை நடத்துவேன் என்று. அது தேவையில்லாத வேலை. நீங்கள் பாத யாத்திரை நடத்தினீர்கள் ஏற்கனவே. பாத யாத்திரையின் மூலம் கிடைத்த பாதிப்பு, அந்த பாதிப்பை வாக்குகளாக மாற்றக்கூடிய பரிவாரத்தை நீங்கள் பெரிதாக வளர்த்தீர்களா? இல்லை. நீங்கள் ஒன்று யோசிக்கணும், ரசிகர்கள் வேற, தொண்டர்கள் வேற. அண்ணாமலையை பார்த்து அண்ணா அண்ணாமலை பெரிய அளவுக்கு அண்ணாமலையை நான் பார்க்கிறேன் அண்ணா என்று அண்ணாமலையோடு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும், அண்ணாமலையோடு கொஞ்சம் பேச வேண்டும் என்று நினைக்கிற ரசிகர்கள் வேற. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியில் கொண்டு போய் வைக்கும் வரை கண்ணுறங்கப் போவதில்லை என்று கங்கணம் கட்டி கொண்டு களத்தில் நின்று பணியாற்றக்கூடியவன் இருக்கான், அவன் தான் தொண்டன். அந்த தொண்டர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கின்ற அத்தனை வாக்குச்சாவடிகளிலும் போய் உட்காருவதற்கு முதலில் அண்ணாமலை த தயார்படுத்த வேண்டும். முதலில் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதி என்றால் முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது வாக்குச்சாவடி இருக்கும். ஒரு வாக்குச்சாவடிக்கு இருபது பேரையாவது முதலில் இவர் உருவாக்க வேண்டும். நான் நேரடியாக பார்த்தேன். கோவையில் அண்ணாமலையோடு ஒரே ஒரு நாள் தான் நான் தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா இடங்களுக்கும் சென்றோம். அண்ணாமலையை ஏதோ ஒரு ஒரு மிகப்பெரிய கவர்ச்சிகரமான ஒரு நடிகர் வந்தால் அந்த நடிகருக்கு எப்படி ஒரு வரவேற்பு இருக்கும், அப்படி ஒரு வரவேற்பு இருந்தது.
வரவே
வீதியில் செல்லக்கூடியவர்களெல்லாம் அண்ணாமலையை நின்று பார்ப்பதும், அண்ணாமலை அண்ணாமலை என்று கோஷம் விடுவதும், அண்ணாமலைக்கு கையை காட்டுவதும், பெண் மக்கள் எல்லாம் வீட்டை விட்டு விட்டு வீதியிலே வந்து அண்ணாமலையை பார்க்க துடித்ததும், கல்லூரி பெண்கள் முண்டியடித்து கொண்டு வந்து அண்ணாமலையோடு செல்ஃபி எடுத்து நேரடியாக பார்த்தேன்.
கல்லூரி பெண்கள் கூட
எனக்கு அது அதிசயமாக இருந்தது. ஆனால் இவ்வளவும் நடந்து பிறகு ஏன் வெற்றி பெற முடியவில்லை? இந்த வாக்குகளை நீங்கள் வாக்குச்சாவடிக்கு கொண்டு செல்லக்கூடிய இடத்தில் பரிவாரம் இல்லை. நான் ஒரு நேர்காணலிலே சொன்னேன், அண்ணாமலையோடு இருந்துவிட்டு நான் விமான நிலையத்திற்கு திரும்புகிறேன் சென்னை வருவதற்கு. அப்பொழுது மிக முக்கியமான மனிதர் என்னை பார்த்தார். அவர் சொன்னார், ஐயா, அண்ணாமலைக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்கிறது, ஆனால் அந்த ஆதரவை வாக்குகளாக மாற்றக்கூடிய அளவுக்கு கிராமப்புறங்களில் இவர்கள் வாக்குச்சாவடிகளில் அமர்வதற்கு கூட சரியாக ஆட்கள் இல்லை என்றார். அதனால் நீங்கள் இதிலிருந்து பாடத்தை பெற வேண்டும். முதலில் வாக்குச்சாவடிகள் எல்லாவற்றிலும் இருபது பேர் நீங்கள் நன்றாக யோசிக்கணும். ஒரு முந்நூறு வாக்குச்சாவடின்னு வச்சுங்க, ஒரு வாக்குச்சாவடி இருபது பேர் என்றால் முந்நூறு வாக்குச்சாவடி சாவடிக்கு ஆறாயிரம் பேர். அப்படி என்றால் ஆறாயிரம் இன்ட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு நீங்கள் பெருக்கி பாருங்கள், ஒரு பதினைந்து லட்சம் பேருக்கு மேலே இருப்பான். அப்போ பதினைந்து லட்சம் பேர் களப்பணியாளர்கள், அவர்கள் தான் இந்த கட்சியை தாங்கி நிற்பவர்கள். புரியுதா? வாக்களிப்பவன் ஒரு முறை பிஜேபிக்கு வாக்களிப்பான், நாளைக்கு அவனே வந்து வாக்களிப்பான்னு சொல்ல முடியாது. எப்பொழுதுமே வாக்களிப்பவர்கள் நிரந்தரமாக வாக்களிப்பது என்பது ஒரு கட்சிக்கு ஒப்பு கொடுத்தாதான். திமுகவுக்கு எந்த காலத்திலும் இருபத்தைந்து விழுக்காடு வாக்கு இருக்கும், அதிமுகவுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வாக்கு இருக்கும். இப்போ அது இருபதாக மாறிடுச்சு எடப்பாடியால். அது நிரந்தர வாக்கு இருக்கும். மற்றபடி நடுநிலை வாக்காளர்கள் சூழலுக்கேற்றாற்போல் யோசித்து தான் வாக்களிப்பார்கள். அதனால் முதலில் நான் சொல்வது அண்ணாமலைக்கு இன்னொரு முறை பாத யாத்திரை நடத்த வேண்டும் என்ற நினைப்பை விட்டுவிடுங்கள். மாவட்ட மாவட்டமாக செல்லுங்கள், உங்கள் நிர்வாகிகளை போய் சந்தியுங்கள், உங்கள் நிர்வாகிகளை முடுக்கி விடுங்கள், அவர்களிடம் வேலை வாங்குங்கள். எல்லா வாக்குச்சாவடிகளிலும் இருபது பேர் இருந்தால் அதுதான் முக்கியம். ஒரு வாக்குச்சாவடி என்றால் உங்களுக்கு பாடம் நடத்துவது போல சொல்கிறேன், ஒரு மூன்று தெருக்களுக்கு ஒரு வாக்குச்சாவடி இருக்கும். மூன்று தெருவில் உள்ள வாக்காளர்கள் போய் வாக்களிப்பதற்கு நீங்கள் இருபது பேரை நிரந்தரமாக வைக்க வேண்டும். நான் ரஜினிகாந்த் திறமை அதை சொல்லியிருக்கிறேன். ஒரு வாக்குச்சாவடியில் நீங்கள் போய் பூத் கமிட்டி அமைப்பது என்றால் தேர்தலுக்கு முன்பு அமைப்பது, தேர்தல் முடிந்த பின்பு கலைப்பது என்று இருக்கக்கூடாது. அவன்தான் நிரந்தரமாக இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டியவன். இந்த மூ இருபது பேர் இருக்கான் ஒரு வாக்குச்சாவடிக்குன்னு வச்சுங்க, மூன்று தெரு இருக்குது, அதில் வந்து இல்லை பதினைந்து பேர்னு வச்சுங்க, ஆள் ஒரு ஒரு தெருவுக்கு ஐந்து பேர் பிரித்து கொடுத்துடணும். இந்த ஐந்து பேருடைய வேலை காலையிலேருந்து மாலை வரை முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இந்த தெருவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நாம் துணையாக இருப்பது, இதைத்தான் தொடர்ந்து ஒரு ஆண்டு முழுக்க செய்யணும். அது மாதிரியாக நீங்கள் செய்யும்போது தான் வாக்காளர்களுக்கும் உங்களுக்கும் நெருக்கமான தொடர்பு உருவாகும். இவ்வளவு சொல்றியே, காமராஜர் மக்கள் கட்சியில் இதையெல்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு உங்கள் உள் மனசு கேட்கும். என்னிடம் அவ்வளவு பெரிய பரிவாரம் இல்லையே. காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன சொல்கிறாரோ இதை விட நூறு மடங்கு வேகமாக நான் களப்பணி செய்திருக்கிறேன், விமர்சனங்களை வைத்திருக்கிறேன், என்னை வருத்தி கொண்டு தமிழ்நாடு முழு சென்றிருக்கிறேன். ஆனால் எனக்கு பின்னால் நிற்பதற்கு ஒரு பெரிய வலிமை மிக்க மத்திய அரசு எனக்கு இல்லையே. மோடி போன்ற ஒரு பிம்பம் உள்ள தலைவர் என் பின்னாலே இருந்து என்னை ஊக்கப்படுத்த முடியவில்லையே. கோடி கோடியாக கொடுத்து வா, கொண்டு போ, கொண்டு போய் செலவழித்து மக்களிடம் இந்த கட்சியை சேர்த்து விடு என்று சொல்ல ஆள் இல்லையே.
எதுவுமே இல்லாமல் நானும் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறேன். இது ஒரு தவம். இந்த தவம் அண்ணாமலையால் கூட செய்ய முடியாது, வேறு யாராலும் செய்ய முடியாது. ஆனால் அண்ணாமலைக்கு இயல்பாக இவ்வளவு வாய்த்து இருக்கிறது. உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய தலைமை, இந்த தேசத்தில் மிகப்பெரிய பிம்பம் கொண்ட ஒரு மோடியினுடைய தலைமை உங்கள் பின்னால் இருக்கிறது. அவருடைய ஆதரவு இருக்கிறது, அவருடைய அன்பு இருக்கிறது. புரிகிறதா? ஒரு பெரிய கட்சி அது. அந்த கட்சி உங்களுக்கு பின்புலமாக இருக்கிறது. செலவழிப்பதற்கு பிரச்சனையே இல்லாமல் கோடிக்கணக்கில் குவிந்து கிடக்கிறது. நீங்கள் தான் ஒரு வேட்பாளருக்கு பதினைந்து கோடி கொடுக்கிறீர்களே. ஆக அந்த அளவுக்கு எல்லா வகையிலும் வசதி இருக்கிற பொழுது இந்த வசதிகளை வைத்துக்கொண்டு அண்ணாமலையிடம் மற்றவர்களிடம் இல்லாத குணம் என்னவென்றால் கில்லர் இன்ஸ்டிங்க்ட், போர் குணம், நினைத்ததை முடிக்க வேண்டும் என்ற வெறி அண்ணாமலையை தவிர பாஜகவில் வேறு யாருக்குமே கிடையாது. அதனால் இந்த அண்ணாமலை முதலில் செய்ய வேண்டியது வாக்குச்சாவடிகளை அவர் எல்லா இடங்களிலும் உருவாக்குவது. இதுதான் அவருக்கான முக்கிய பணி ரெண்டு ஆண்டுகளில். இரண்டாவது, தமிழிசை சொன்னதை நான் வந்து ஒத்துக்கொள்கிறேன். இப்பொழுது இந்த பாஜகவில் தமிழ்நாடு முழுவதும் எந்த மாவட்டமாக இருக்கட்டும், மோசமான ரவுடிகள், மிக மோசமான கிரிமினல் பேர்வழிகள் எல்லாருமே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு உடனடியாக வந்து சேருகிற அடைக்கல பூமியாக இன்றைக்கு பாஜக ஆகிவிட்டது. தமிழிசை மேம்போக்காக சொல்கிறார், என்னால் வெளிப்படையாக அவரால் சொல்ல முடியாது. நான் மாவட்ட வாரியாக பட்டியலை கொடுப்பேன். அவ்வளவு கிரிமினல்களுடைய கூடாரமாக அந்த பாஜகவை நீங்கள் மாற்றிவிட்டீர்கள். வருபவனெல்லாம் வரான். இப்பொழுது வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுக்க நான் சவால் விட்டு சொல்கிறேன், ஒரே ஒரு தவறான மனிதன் கூட இல்லாத ஒரு கட்சி உண்டென்றால் அது காமராஜர் மக்கள் கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் கிடையாது. ஒரே ஒரு தவறான ஒரு மனிதன், ஒரு திருடன், ஒரு அயோக்கியன், ஒரு கிரிமினல், ஒரு குடிகாரன், ஒரு காமுகன், இப்படி எந்த பட்டியலை வைத்துக் கொண்டு எடுத்து பார்த்தாலும் இங்கிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு ஆளை உங்களால் பார்க்க முடியாது. நாங்கள் வந்து மதுவுக்கு எதிராக நிற்பவர்கள், தமிழ்நாடு முழுவதும் மதுவுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தியவர்கள், மதுவற்ற மாநிலம் ஊழலற்ற நிர்வாகம் என்பது பதாகையை சுமந்து கொண்டு தான் நாங்கள் பவனி வருகிறோம். எங்கள் கட்சி எத்தனையோ பேர் பாமகவில் மதுவிலக்குக்காக அவர் தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் குரல் கொடுத்து கொண்டே இருப்பார், கடுமையாக குரல் கொடுப்பார். வைகோ மதுவிலக்குக்காக கால் கடுக்க நடந்திருக்கிறார். ஆனால் நான் கேட்கிறேன், பாமகவில் குடிக்காதவர்கள் இருக்கிறார்கள் சொல்ல முடியுமா? மதிமுகவில் குடிக்காதவர்கள் இருக்கிறார்கள் சொல்ல முடியுமா? காமராஜர் மக்கள் கட்சியில் மதுவின் வாசனையை அறியாதவன் தான் அனைவருமாக இருப்பான். காரணம், எங்களுக்கு எண்ணிக்கை பெரிதல்ல, ஒழுக்கமும் நேர்மையும் உண்மையும் சேவையும் நிறைந்த உள்ளத்தோடு வரக்கூடியவர்கள் குறைவாகத்தான் இருப்பான். ஆனால் ஒரு புனிதம் பூத்த இடமாக இந்த கட்சியை வைத்து கொண்டிருக்க என்னால் முடிகிறது. அதை செய்வதற்கு அண்ணாமலை முயல வேண்டும். இது போன்ற கிரிமினல் பேர் வழிகளை களை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த பதவியையும் எந்த நிலையிலும் கொடுக்கக்கூடாது. முதலில் இந்த இரண்டை செய்யட்டும், மற்றதை பிறகு நான் சொல்கிறேன் அவருக்கு.
இதுவரை இன்றைய அரசியல் நிலவரங்கள் குறித்து கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வெகு விளக்கமாகவும் பொறுமையாகவும் பதிலளித்ததற்கு தமிழருவி தர்பார் சார்பில் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக மிக அற்புதமான கேள்விகளையெல்லாம் எடுத்து வைத்து சரியான முறையில் விளக்கங்களை நான் கொடுப்பதற்காக இடையிடையே இடையூறு செய்யாமல் பொறுமையாக கேட்டு இந்த தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு உதவியாக இருந்த வாசுகி, உங்களுக்கு என்னுடைய நன்றி.
நன்றி.
மகிழ்ச்சி.